தனுசு,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி பார்க்குறம்போது இந்த செப்டம்பர் மாதங்கிறதே ஆவணி மாதம் 16ஆம் தேதியிலேருந்து புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி ஆக ரெண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கிய காலம். இந்த காலத்தில் இந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்த நமக்கு எப்படி இருக்கும் இதுதான் நம்ம பார்க்குறோம். இப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவர் மிருகசீச நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுக்கு 7ல் இருக்கார். ஆக இந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த மாதம் யாரெல்லாம் சொந்தமாக இடம் வாங்கணும்னு நினச்சிங்க, வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், கடன் வாங்கி வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த மாதம் நம்முடைய பொருளாதார நிலைகள், நம்ம கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். நம்முடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் குருவோட இருக்கார், குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கிறது, நீங்கள் தான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து முயற்சி பண்ணணும். பண்ணால் நல்லா இருக்குமானா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. ஆக இந்த மாதம் முழுவதும் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லது. உங்களுடைய முயற்சிகளில் எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் உங்களை நீங்கள் பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுங்கள். இந்த காலத்தில் நீங்கள் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வேலையின் நிமித்தமான பயணங்கள் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், எதிர்பாராத காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்மையாக முடியும். இது எல்லாமே இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் பார்ட் டைமாகவும் நிறைய லெவலில் படிப்பீங்க, ஏர்னிங் பண்ணுவீங்க, லேர்னிங் பண்ணுவீங்க. உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இதெல்லாம் நீங்கள் உருவாகுங்க அல்லது உருவாக்கிக்குங்க. இந்த காலத்தில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இது அத்தனையுமே தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. வேலையின் நிமித்தமான இந்த பயணம் உங்களுக்கு நன்மையை செய்யும். இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நாளாக வீடு விற்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு.
ஒருவேளை ரொம்ப நாளாக நான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கும் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு நான் முதலே சொன்னேன், வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குன்னு. இந்த காலத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, யாரெல்லாம் அண்டர் எஜுகேஷன் பண்ணுறீங்க, போத் are side கல்வி நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகள், நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அதுவும் உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் வந்து ஏதாவது பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ பெரும்பாலும் இந்த மாதத்தில் நீங்கள் விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இல்லை. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஃபியூச்சரில் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகுமானா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, உங்களுக்கு பாப்புலாரிட்டி இது அத்தனையுமே இருக்குது. வருமானங்கள் இருக்கான்னா வருமானங்கள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடியுமே நல்லா இருக்குது. ஸோ வேலை என்பது இல்லாமல் இல்லை, ஐடியில் இல்லை, வேலை இருக்குது. பட் நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட்டு, விஆர்எஸில் வர ரிட்டையர்மெண்ட்டு, இதுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், மறுபக்கம் வேலையை பற்றி பயம், ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள், போத் are side ரெண்டுமே உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய கரியரில் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கிறதுல கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் லோன் கிடைக்கலாம், பெருசாக அப்செட் ஆக வேண்டாம். ஸோ இந்த காலகட்டங்களில் லோன் மட்டும் இல்லை, உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் ரொம்ப கம்மி. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். சொந்த பிஸ்னஸ் நான் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸ் எனக்கு நல்லா இருக்குமான்னா இந்த மந்த் எண்டு 23ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்கள் பிஸ்னஸ் பெரிய லெவலில் பாப்புலர் வருமானம் சம்பாத்தியத்தை கொடுக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்கலை, திருமணம் ஆகலை, டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. அந்த மன வாழ்க்கை மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ 23ஆம் தேதிக்குள்ளே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறவங்க பண்ணுங்கள். நான் வந்து பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு வரல கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் பெரிய லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். குறிப்பாக 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க, சகோதரி இருக்காங்கனாலும் அவர்களாலும் உங்களுக்கு அன்பு, அவர்களுடைய அன்பு பாசம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஆக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்சியலாக பெரிய கிரைசிஸ் ஒன்றும் இல்லை. வருமானத்திற்கு தகுந்த செலவினங்கள் மிகப்பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கவர்மெண்ட் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக அந்த மாதம் முழுவதுமே இருங்க. இது ரொம்ப ரொம்ப இந்த மாதத்தில் முக்கியம். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நான் முதலே சொன்ன மாதிரி பரவாயில்லன்னு தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் கூட இந்த காலங்களில் பெரிய லெவலில் நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுங்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு அதில் உங்களுக்கு நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, ஸோ இம்யூனிட்டி பவர் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கோ அவங்கெல்லாம் உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகனையும் முழுமுதற் கடவுள் விநாயகரையும் பிரதானமாக கும்பிடுங்க. எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ துர்க்கையும் காளி கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.